வணக்கங்கள். பதிவது ராமராஜ். Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் ஹிந்து மத சார்ந்த குறுந்தகவல்கள். இன்றைய பதிவில் நாம் தமிழும் தங்கமும் தமிழில் பிறந்த சில மொழிகளை பற்றிய சார்ந்த தகவல்களை இங்கு பதிய விரும்புகின்றேன். நாம் தமிழானது சங்க தமிழ் வைத்து தமிழ் பாண்டிய நாட்டில் வளர்ந்ததாக தகவல்களை இங்கு நாம் காலங்காலமாக பார்த்து வருகின்றோம். அவைகளில் இருந்து மலையை ஆளும் தமிழ் மொழியானது மலையாளம் என்றும், அதற்கான ஒரு தங்கம் சார்ந்த தகவல் என்னவென்றால் மசிய தங்கம் என்று சொல்வார்கள். அதை அணிந்தவர்கள் மனதிற்கேற்றால் போல் அதன் தன் இதமாக தன்மையுடையதாக இருக்கும் என்றும், நாம் கீரை கடைதல் என்பதையும் தயிர் கடைதல் என்பதும் மசித்தல் என்ற ஒரு வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். எவ்வாறு அது உணவில் மசியம் செய்த உணவுகள் எவ்வாறு இருக்கின்றதோ அவ்வாறு தங்கம் அந்த கேரளத்தில் மலையாளத்தில் கிடைக்கின்ற அந்த தங்கமானது அவ்வாறு இருக்கும் என்று தகவல்கள் இருக்கின்றன. அதுபோல் கன்னட தமிழ் என்ற ஒரு வார்த்தையும், கன்னடம் என்பது மாசறு தங்கம் என்ற ஒரு பொருளில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது என்னவென்றால், நாம் அழுத்தம் தரும்போது கடினமாகவும், நெகிழ்ச்சியை தரும்போது அது நெகிழ்வாகவும் அந்த வகையான கர்நாடகத்தில் கிடைக்கின்ற தங்கங்களுடைய தன்மை இருக்கும் என்று குறிப்புகள் உள்ளன. அதேபோல் நமது தெலுங்கு, சுந்தர தெலுங்கு, சௌந்தரிய தெலுங்கு என்ற வார்த்தைகளில் தெலுங்கை பார்க்கலாம். அவைகள் பெண்மை சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த சில தகவல்களை தமிழ் கலாச்சாரத்தையும் கொண்டதாகவே இருந்திருக்கின்றது. அதுபோல் சிங்கள தமிழ் என்ற ஒரு தமிழும், ஈழத்தமிழ் என்பது உயிரெழுத்துக்கள் மட்டும் அழுத்தமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியலை கொண்டதாக பதிவுகள் இருக்கின்றன. அதுபோல் உலகில் உள்ள அனைத்து தீவுகளிலும் ஐயம் தமிழ் என்று ஆ, ஐ, ஓ, ஔ என்ற வார்த்தைகளோடு முடிகின்ற அந்த.